தட்டைப்பயிறு பலாக்கொட்டை கறி செய்வது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். அதுக்கு தட்டைப்பயிரை வந்து வறுத்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டை, ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா கால் மூடி துருவின தேங்காய் அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம், தக்காளி அதையும் இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போது தட்டைப்பயிரும் பலாக்கொட்டையும் நல்லா வெந்துட்டு இப்போ வந்து குழம்ப வந்து தாளிச்சுக்கிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து வத்தப்பொடி அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற தட்டைப்பயிரையும் பலாக்கொட்டையும் இது கூட கலந்து விட்டுக்கோங்க. இது கூட நல்லா போட்டதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இது கூட நம்ம ஊற்றிக்கிடலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி அதையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். இது கூட வந்து நான் வந்து உப்பு போடலை. நம்ம வேக வைக்கும் போதே போட்ட உப்பு வந்து எனக்கு சரியாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சுவையான பலாக்கொட்டை தட்டைப்பயிறு கிரேவி வந்து ரெடி ஆயிட்டு. இந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து இட்லி, பூரி, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட மட்டும் இல்லைங்க, சாதத்து கூடயும் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.